கரூர் உழவர் சந்தையில் ஆகஸ்ட் பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இன்றைய காய்கறி பழங்களின் விலை விபரம். தக்காளி இருபத்தைந்து, இருபத்திரண்டு, கத்தரிக்காய் முப்பத்தைந்து, முப்பது, கோழிஅவரை நூறு, எழுபது, பட்டைஅவரை எழுபது, ஐம்பது, வெண்டைக்காய் முப்பது, இருபத்தைந்து, கொத்தவரங்காய் முப்பத்தைந்து, முப்பது, புடலங்காய் நாற்பது, முப்பத்தைந்து, பீர்க்கங்காய் முப்பத்தைந்து, முப்பது, பாகற்காய் நாற்பது, முப்பத்தைந்து, முருங்கைக்காய் நாற்பது, முப்பது, முள்ளங்கி இருபது, பதினைந்து, மாங்காய் நூறு, தொண்ணூறு, பரங்கிக்காய் முப்பது, இருபத்தைந்து, பூசணிக்காய் முப்பத்தைந்து, முப்பது, சுரைக்காய் இருபத்தைந்து, இருபது, பச்சை மிளகாய் எண்பது, ஐம்பது, கொத்தமல்லி ஐம்பது, நாற்பத்தைந்து, புதினா ஐம்பத்தைந்து, ஐம்பது, கருவேப்பிலை எண்பது, நாற்பத்தைந்து, கருணைக்கிழங்கு நூற்றி இருபது, நூறு, சேனைக்கிழங்கு தொண்ணூறு, சேப்பங்கிழங்கு எண்பது, வாழைக்காய் எண்பது, நாற்பது, வாழைத்தண்டு பத்து, எட்டு, வாழைப்பூ பதினைந்து, பத்து, வாழை இலை முப்பது, இருபத்தைந்து, தேங்காய் முப்பத்தாறு, முப்பத்திரண்டு, கீரைகள் முப்பது, இருபது, சின்ன வெங்காயம் நாற்பது, முப்பத்தைந்து, சக்கரவள்ளி அறுபது, ஐம்பது, மரவள்ளிக்கிழங்கு முப்பது, இருபத்தைந்து, சோளக்கதிர் நாற்பது, தட்டைக்காய் எண்பது, நாற்பது, கோவக்காய் அறுபது, ஐம்பது, வெள்ளரிக்காய் எழுபது, அறுபது, நெல்லிக்காய் எண்பது, எழுபது, நார்த்தங்காய் நாற்பது, வாழைப்பழம் அறுபது, நாற்பது, எலுமிச்சைப்பழம் நூற்று முப்பது, நூறு, கொய்யாப்பழம் எண்பது, நாற்பது, பப்பாளிப்பழம் முப்பது, சப்போட்டாப்பழம் எண்பது, மாம்பழம் நூறு, எண்பது, பெல்லாரி வெங்காயம் எண்பது, நாற்பத்தைந்து, உருளைக்கிழங்கு எண்பது, ஐம்பது, கேரட் நூற்று முப்பது, நூற்று இருபது, பீன்ஸ் புஷ்பீன்ஸ் எண்பது, நாற்பத்தைந்து, முட்டைக்கோஸ் அறுபது, ஐம்பத்தைந்து, சௌச முப்பது, இருபத்தி நான்கு, பீட்ரூட் எழுபது, அறுபது, இஞ்சி நூற்று அறுபது, நூற்று எண்பது, நூக்கல் அறுபது, டர்னிப் அறுபது. நன்றி.